வணக்கம். T N Mirror News. Sunita chat satellite தயாரித்து அரசு பள்ளி மாணவர்கள் அசத்தல். சென்னை சோழிங்கநல்லூர் அடுத்த பெரும்பாக்கம் குடிசை மாற்று வாரியத்தில் பெண்கள் முன்னேற்ற அறக்கட்டளை மற்றும் நைடெக் நிறுவனம் இணைந்து பெரும்பாக்கம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விண்வெளி குறித்து விழிப்புணர்வு அளித்து சிறிய ரக செயற்கைக்கோள் தயாரிக்கும் பயிற்சி வழங்கப்பட்டது. ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவிகள் சுமார் நாற்பது மணி நேர பயிற்சியில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை கண்காணிக்க எண்பது மற்றும் நூத்தி இருபது கிராம் எடை கொண்ட இரண்டு சிறிய ரக டெம்போ செயற்கைக்கோள்களை தயாரித்து சாதனை படைத்துள்ளனர். சுனிதா சாட் சேட்டிலைட்டை பெரும்பாக்கம் குடியிருப்பு பகுதியில் பலூன் மற்றும் பாராசூட் மூலம் வானில் பறக்கவிட்டனர். செயற்கைக்கோள்களை தயாரித்த மாணவர்களை நைடெக் நிறுவனம் மற்றும் பெண்கள் முன்னேற்ற அறக்கட்டளை பாராட்டி சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கி கௌரவித்தது. இதற்கு அனுமதி அளித்த தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் நைடெக் நிறுவனம் மற்றும் பெண்கள் முன்னேற்ற அறக்கட்டளை நிறுவனர் திவ்யா நன்றி தெரிவித்துள்ளார்.
வணக்கம், என் பேர் திவ்யா ஸ்வப்னா ராஜ். நான் பெண்கள் முன்னேற்ற அறக்கட்டளை அப்படின்ற அமைப்பை வந்து சில கடந்த ஏழு வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த ப்ராஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாக்கத்துலேருந்து ஐம்பது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற கேர்ள்ஸ் சில்ட்ரனை செலக்ட் பண்ணிட்டு அவங்களா வந்து வாலண்டியராக வந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் ஸ்பே சேட்டலைட் பண்ண போகிறோம், அதுக்கான ட்ரைனிங் யாருக்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் கற்றுக்கணும் அப்படின்றத கேட்டப்போ ஒரு ஐம்பது குழந்தைங்க வந்து பேர் கொடுத்தாங்க. அதில் செலக்ட் பண்ணி கடந்த ஒரு ரெண்டு மாதம் வந்து ஒரு நாற்பது மணி நேரம் வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். லாஸ்ட் சண்டே வந்து இந்த குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு சேட்டலைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபெம்டோ சேட்டலைட் அப்படின்னுவாங்க. அதாவது லெஸ் தென் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்குதான் ஃபெம்டோ சேட்டலைட். இப்போ இந்த சேட்டலைட் தான் இன்னைக்கு வந்து நாங்கள் பறக்க வைக்க போகிறோம். அதாவது ஏன் நாங்கள் இந்த பெரும்பாக்கம் அப்படின்ற ஒரு இடத்த சூஸ் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு போய் பார்க்க வைக்கணும். இங்கே இருக்கிற குழந்தைங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களே வந்து சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமெட்டிக்ஸ் இதெல்லாம் மேலும் மேலும் வரணும்ட்டு. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா உலக அளவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் லெஸ் தென் இருபது பர்சன்ட் தான் வந்து உமன் அண்ட் கேர்ள்ஸ் வந்து இந்த சயின்ஸ் அண்ட் ஸ்பேஸ் டெக்லையோ இல்லை இன்ஜினியரிங்லையோ இருக்காங்க ஏஐல. ஸோ இது மூலமாக வந்து நிறைய குழந்தைங்க, நிறைய உமன் இந்த ஃபீல்டு என்டர் ஆகணும் அப்படின்றதுக்காக எங்களால் ஒரு முயற்சி. இது ஒரு பிகினிங். இதுக்கப்புறம் நாங்கள் பா நிறைய ட்ரைனிங்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது ஏஐ ட்ரைனிங், ட்ரோன் பறக்க வைக்கிறது, இது எல்லாமே நிறைய பிளான் பண்ணியிருக்கோம் இந்த குழந்தைங்களுக்கு. ஸோ அதாவது இப்போ தான் சுனிதா வில்லியம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கிறப்போ தான் வந்து நியூஸ் வந்துச்சு. எதிர்ச்சியாக லாஸ்ட் வீக் தான் வந்தது, இது மாதிரி சுனிதா வில்லியம்ஸ் திருப்பி வராங்கன்ட்டு. ஸோ பசங்களாம் சொன்னாங்க, மேம் சுனிதா மேம் வச்சே நம்ம பேர் வச்சிடலாம் அப்படின்றனால தான் வந்து சுனிதா சாட் அப்படின்னு பேர் வச்சோம், அவங்கள ஹானர் பண்ணி ஒரு ட்ரிபியூட்காக.
என் பேர் ரூபேஸ்வரி. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இந்த ப்ராஜெக்ட் மூலிமா எங்களுக்கு வந்து ஒரு ஒரு சென்சாரும் எப்படிலாம் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி தந்தாங்க. நாங்கள் டூ வீக்ஸாக ட்ரைனிங் எடுத்தோம். Forty hours ஃபோ ஃபார்ட்டி ஹவர்ஸ் ட்ரைனிங் எடுத்தோம்.
இதை வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து பறக்க வைக்க போகிறோம் எப்படின்னு சொல்லிட்டு மேலே சாட்டிலைட், cube satellite cube satellite இது நாங்கள் ஹீலியம் கேஸ் வச்சு பற பறக்க வைக்க போகிறோம்.
என்ன ப்ராஜெக்ட்மா நீங்கள் பண்ணியிருக்கீங்க? சேட்டலைட்டில் என்ன பண்ணியிருக்கீங்க? அ சரி, அது அது என்ன பண்ணும் அந்த சேட்டலைட்டு?
இது நான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும்போது அங்கே எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது, அங்கே ஆக்டிடியூட் எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் நம்மளுக்கு மெஷர் பண்ணி தரும். பிஎம்பி சென்சார் அந்த மாதிரி நாங்கள் நிறைய சென்சார்லாம் அதில் ஃபிட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரீடிங் எடுத்து தரும்.
இது எவ்வளோ நாளாக நீங்கள் இது பண்ணீங்க? இது எவ்வளோ கிராம் வெயிட்டில் இருக்குது அதில்?
இது வந்து எயிட் ரெண்டு சேட்டிலைட் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து எயிட்டி கிராம் வெயிட்டில் இருக்குது, இன்னொன்று வந்து ஒன் டுவெண்ட்டி கிராம் வெயிட்டில் இருக்குது. இதை வந்து நாங்கள் ஃபார்ட்டி ஹவர்ஸ் ட்ரைனிங் எடுத்து நாங்கள் இதை எல்லாமே செஞ்சோம்.
லாஸ்ட் சண்டே பண்ணீங்கல்ல, எப்போ ஃபினிஷ் பண்ணீங்க அதை? அது
நாங்கள் லாஸ்ட்டு சண்டே இது எல்லாத்தையும் ப்ராக்டிக்கலாக வந்து ஃபிட் பண்ணோம். எல்லாத்தையும் நாங்கள் அந்த க்யூப்பில் வந்து ஒன்று ஒன்றா எப்படிலாம் குட்டி குட்டியாக செட் பண்ணி எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒன்று ஒன்றா தனித்தனியாக எப்படி ஒர்க் ஆகும்னு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கம்பைன் பண்ணி நாங்கள் வந்து செட் பண்ணோம் அந்த க்யூப்பில்.
கம்யூனிட்டி. இது வந்து ஒரு ஐம்பது பேரை வந்து செலக்ட் பண்ணி எங்களுக்கு இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். நாங்கள் வந்து சேட்டலைட்டை வந்து இன்றைக்கி வந்து லான்ச் பண்ண போகிறோம். இதுக்காக நாங்கள் வந்து ஃபார்ட்டி ஹார்ஸ் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்தோம். நாங்கள் ரொம்ப நல்லா லேர்ன் பண்ணியிருக்கோம்.